புதுக்கோட்டை அறந்தாங்கி அருகே பாலியல் வன்கொடுமை செய்து பெண் கொடூர கொலை. SDPI கட்சி கடும் கண்டனம். குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து சிறையிலடைக்க வேண்டும், பெண்ணின் குடும்பத்திற்கு 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு வலியுறுத்தல். இது தொடர்பாக SDPI கட்சியின் மாநில செயலாளர் ஹஸ்ஸான் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகேயுள்ள காரணியானேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த 40 வயது பர்வீன் பானு என்ற பெண், தனது கணவனை இழந்து இரண்டு பெண் குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தார். இவர் பசு மாடுகளை வளர்த்து பால் தொழில் செய்து குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை ஈட்டி வந்தார். இந்நிலையில் நேற்று மாலை கருங்குழிக்காடு கண்மாய் பகுதியில் மேய்ச்சலுக்கு விட்டுவந்த மாடுகளை வீட்டுக்கு அழைத்துவர சென்றிருந்த அவர், இரவு வெகு நேரமாகியும் வீட்டிற்கு திரும்பவில்லை. இதனால் அவரது உறவினர்களும் கிராம மக்களும் தேடத் தொடங்கினர். அவரது இரண்டு மகள்கள் தங்கள் தாய் காணாமல் போனது குறித்து ஆவுடையார் கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். கிராம மக்கள் தேடுதலின் போது உடலை இழுத்துச் சென்றதற்கான கால்தடங்களை கண்மாய் பகுதியில் கண்டறிந்து உடனடியாக காவல் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து ஆய்வு செய்தபோது குறித்த பெண்ணின் உடல் மிகவும் மோசமான நிலையில் நிர்வாணமாக்கப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. உள்ளூர் மக்கள் அப்பெண் கூட்டு பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கலாம் என குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த கொடூரமான சம்பவம் பெண்களுக்கு எதிரான வன்முறையின் தீவிரத்தை எடுத்துக்காட்டுகிறது. இது பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களை காவல் துறை விரைவாக கைது செய்து உரிய தண்டனை வழங்க வேண்டும். விசாரணை வெளிப்படையாகவும் நியாயமாகவும் நடத்தப்பட வேண்டும். கணவனை இழந்த இந்த பெண்ணின் மறைவால் அவரது இரண்டு பெண் குழந்தைகள் ஆதரவற்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே தமிழக அரசு இக்குழந்தைகளின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு குறைந்தபட்சம் 0.50 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். மேலும் அவர்களின் கல்வி மற்றும் வாழ்க்கை தேவைகளுக்கு உரிய உதவித் திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தமிழக அரசு உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்க காவல் துறையில் சிறப்பு பிரிவுகளை அமைத்து விரைவு நீதிமன்றங்கள் மூலம் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். பெண்களுக்கு எதிரான வன்முறையை தடுக்க பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மற்றும் கல்வி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். கிராமப்புறங்களில் பாதுகாப்பு கண்காணிப்பு மற்றும் இரவு நேர ரோந்து பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டம் அண்மை காலங்களில் சாதி ரீதியான குற்றங்கள், கனிம கொள்ளைகள், படுகொலைகள் உள்ளிட்டவற்றால் குற்றங்கள் அதிகரிக்கும் மாவட்டமாக மாறியுள்ளது மிகுந்த கவலையளிக்கிறது. இதுபோன்ற சம்பவங்கள் மக்களிடையே அச்சத்தை உருவாக்கியுள்ளன. ஆகவே தமிழக அரசு இதன் தீவிரத்தை உணர்ந்து இத்தகைய குற்றங்களை தடுக்கவும் பாதுகாப்பான சூழலை உருவாக்கவும் உரிய நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அவர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.